திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த மேலூரில் உள்ள அருள்மிகு திருவுடையம்மன் கோவிலில் மத்திய இணை அமைச்சரும், நீலகிரி நாடாளுமன்ற வேட்பாளருமான எல். முருகன் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எல். முருகனிடம், பிரதமர் மோடி 10 ஆண்டுகள் ஆட்சி டிரையல் தான் எனவும், இனிமேல் தான் மெயின் பிக்சர் என பிரசாரத்தில் பேசி வருவது குறித்து எழுப்பிய கேள்விக்கு, 2004 முதல் 2014 வரையிலான தி. மு. க., காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நாட்டில் மிகப்பெரிய சீரழிவை செய்ததாகவும், அதனை சரி செய்ய 10 ஆண்டுகள் தேவைப்பட்டதாக கூறினார். மேலும் அதற்கு முன்பு ஆண்ட காங்கிரஸ் இந்த நாட்டில் எந்தவித வளர்ச்சியையும் செய்யவில்லை என்றார். 70 வருடமாக ஏழ்மையை ஒழிப்பதாக நேரு, இந்திரா காந்தி ஆகியோர் கூறி வந்ததாகவும், ஆனால் யாருமே நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார். 2014இல் ஆட்சிக்கு வந்த மோடி 25 கோடிக்கு மேல் மக்கள் வறுமைக் கோட்டிற்கு கீழிருந்து மேலே வந்துள்ளதாக கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு 10 லட்சம் கோடி நிதி கொடுத்திருப்பதாகவும், தமிழ் கலாசாரம், தமிழ் மொழி, தமிழ் பண்பாட்டையும் உலக அரங்கிற்கு கொண்டு சென்றுள்ள பெருமை பிரதமருக்கு உள்ளது எனவும், 2047இல் நாடு முதன்மையான நாடாக, வல்லரசு நாடாக இருக்கும் என பிரதமர் கூறியுள்ளதாக தெரிவித்தார். வட மாநிலங்களில் மக்கள் நிலைமை படுமோசமாக இருப்பதாக நடிகர் ஹிப்ஹாப் ஆதி கூறியது பற்றி செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பிய நிலையில், அதற்கு பதிலளிக்க மறுத்த எல். முருகன், அந்த நடிகரெல்லாம் யாரென்று தெரியாது என கூறி வட மாநில மக்களின் நிலைமையை பற்றிய கேள்விக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டார். 2024 மட்டுமல்ல, 2029இலும் நரேந்திர மோடியே பிரதமர் என அமித் ஷா உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளதாக எல். முருகன் தெரிவித்தார். கோவில் பராமரிப்பின்மை, சாலைகள் மோசம் இவையெல்லாம் தான் திராவிட மாடல் அரசு என சாடினார். போலி திராவிட மாடல் அரசை நடத்தி வருவதாக கூறினார். பழவேற்காடு முகத்துவாரம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், தமிழ்நாடு அரசு போர்சல் அனுப்புமாறு கூறியும் இன்னும் அனுப்பவில்லை எனவும், ஏராளமான நிதி தங்களிடம் இருப்பதாகவும், தமிழ்நாடு மீன்வளத்துறைக்கு மட்டுமே 1800 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருப்பதாகவும், போர்சல் கொடுத்தால் நிதி ஒதுக்க தயாராக இருப்பதாக கூறினார். தி. மு. க. அரசுக்கும் கோவில் நிர்வாகத்திற்கும் சம்பந்தம் இல்லை எனவும், அவர்கள் கோவிலை விட்டு வெளியே வர வேண்டும் என மக்கள் எண்ணமாக இருப்பதாக கூறினார். ஊருக்கு ஊரு கஞ்சா எனவும், வீட்டுக்கு வீடும் கஞ்சா வந்து விடுமோ என மக்கள் அஞ்சுவதாகவும், எங்கு பார்த்தாலும் வெடி, குத்து, கொலை தான் தமிழ்நாட்டில் சட்டம், ஒழுங்கு சந்தி சிரிப்பதாக இருப்பதாக கூறினார். வடநாட்டில் பா. ஜ.விற்கு இளைஞர் ஒருவர் 8 முறை வாக்களித்தது பற்றிய கேள்விக்கு, அதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளார்கள் எனவும், இங்கு தி. மு. க.வினர் கள்ள ஓட்டு போட்டுக் கொண்டு இருக்கிறார்கள் என கூறி உடனடியாக பேட்டியை முடித்துக் கொண்டு புறப்பட்டார்.
அதாவது இதற்கு முன்னாடி திமுகவும் காங்கிரஸும் யூபிஏ அரசாங்கம் இந்த 2004லேருந்து 2014 வரலும் ஒரு மிகப்பெரிய சீரழிவை செஞ்சிருந்தார்கள் இந்த நாட்டில். அதை சரி செய்வதற்கு இந்த 10 ஆண்டுகள் ஆயிருக்கு. அதே போல் அதற்கு முன்னால் காங்கிரஸ் இந்த நாட்டை எந்தவித வளர்ச்சியும் செய்யலை. இந்த நாட்டினுடைய அவங்க 70 வருஷமாக சொன்னாங்க, இந்த நாட்டில் ஏழ்மை ஒழிக்கப்படும், ஏழ்மை ஒழிக்கப்படும். நேரு சொன்னார், இந்திரா காந்தி சொன்னாங்க, அதுக்கடுத்து ராஜீவ்காந்தி சொன்னார். ஆனால் யாருமே அதற்கான நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் இந்த 2014 நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, ஏழை மக்களினுடைய நலன், இந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே 25 கோடி பேர் பிபிஎல்லுக்கு மேலே, பிபிஎல்லுக்கு இருந்து அதுக்கு மேலே வந்திருக்கிறாங்க. அதே போல் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இந்த 10 ஆண்டுகளில் 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நம்ம பிரதமர் அவர்கள் நிதி கொடுத்திருக்கிறார்கள். தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த உலக அரங்கில் எடுத்து சென்ற பெருமை நம்மளுடைய பிரதமருக்கு தான் இருக்கிறது. இது வந்து இந்த 10 ஆண்டுகளில் அவர் வந்து இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் எடுத்து சென்றிருக்கிறார். இன்னும் வர காலங்களில் அதான் சொல்லியிருக்காரு, 25 ஆண்டுகள் 2047 நம்மளுடைய நாடு முதன்மையான நாடாக, வல்லரசு நாடாக இருக்கும். அதில் தான் அவர் நம்ம பார்க்க போகிறோம்னு நம்மளுடைய பிரதமர் சொல்றார். அந்த நடிகர்லாம் யாருன்னு தெரியாது, சும்மா நீங்கள் தெரியாத விஷயத்தை அவர்கள் தான் பிரதமர்.
சரி, பிஜேபி
நேற்று எங்களுடைய மூத்த தலைவர் திரு அமித்ஷாஜி அவர்களும் திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்களும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. 2024 மட்டுமல்ல, 29லும் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் பிரதமராக இருப்பார்கள் என்று எங்கள் மூத்த தலைவர்கள் எல்லாருக்கும் விளக்கமாக சொல்லியிருக்கிறார்.
ஆனால் நீங்கள் வரும்போது பார்த்துருப்பீங்க, அந்த ரோடு வந்து ரொம்ப மோசமாக ஏற்கனவே போராட்டம்லாம் பண்ணி இப்போ கூட பிரச்சனையில் தான் இருக்குது.
இதுதான் உங்களுடைய என்ன திராவிட மாடல் அரசாங்கமாக இருக்கிறது. இந்த கோயிலினுடைய பராமரிப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே மாதிரி வர்ற ரோடு வந்து மக்கள் போராடினதுக்கு பிறகு கூட அந்த ரோடை இன்னும் சரி செய்யாமல் தான் இருக்கிறார்கள். இது போலி திராவிட மாடல் ஆட்சியை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறது நமக்கு காட்டுகிறது. நாங்கள் ஏற்கனவே நான் போய் அந்த பழவேற்காடு பார்த்து அங்கே விசிட் பண்ணிட்டு வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எங்களுக்கு ப்ரொப்போசல் கொடுங்க. ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ப்ரொப்போசல் கொடுக்கணும். அவங்க இன்ன வரல அந்த ப்ரொப்போசலே கொடுக்கல. தமிழ்நாடு அரசாங்கம் உடனே நம்மக்கிட்ட நிறைய நிதி இருக்கிறது. ஏற்கனவே 1800 கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு மீன்வளத்துறைக்காக மட்டுமே நாம் நிதி ஒதுக்கியிருக்கிறோம். ஆனால் அவங்க இதுக்கான ப்ரொப்போசல் கொடுத்தார்கள்னா உடனடியாக நாம் அதற்கான நிதி ஒதுக்க ரெடியாக இருக்கிறோம். வந்து இன்னும் அவங்க கேட்டாங்க, ராஜகோபுரம் கட்டணும், இந்த கோயிலை பராமரிக்கணும், கும்பாபிஷேகம் நடத்தணுன்ட்டு. அதெல்லாம் அந்த ஃபைல் அனுப்பியே கிட்டத்தட்ட 6 மாதமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல், இது இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இதே நிலைமை தான் இருக்கிறது. திமுக அரசுக்கும் கோயில் நிர்வாகத்திற்கும் சம்மந்தம் இல்லை. அவர்கள் கோயிலை விட்டு வெளியில் வர வேண்டும் என்பதுதான் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் விரும்புகிறார்கள். அதாவது ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லாத ஒரு அரசாங்கம் கோயிலை நிர்வகிக்கக்கூடாது என்பதுதான் மக்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
சட்டம் ஒழுங்கு தான் பார்க்குறோம். ஊர் ஊருக்கு கஞ்சா, வீடு வீடுக்கு கஞ்சா வந்துருமோன்னு மக்களுக்கு பயம். அது வந்து எங்கே பார்த்தாலும் வெட்டு, குத்து, கொலை, இதுதான் இன்றைக்கு தமிழக அரசாங்கத்தினுடைய சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரித்து கொண்டு இருக்கிறது. அதான் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க இல்லையா? நம்ம ஊர்லேயே கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க திமுக.
லெஃப்ட், அது லெஃப்ட்டில் வந்துருங்க.
இந்தியாவுக்கே வழிகாட்டினது.